அதாவது பிரபலமான ஹோட்டல்னு அவசியம் இல்லை, நகரத்தில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு சின்ன ஊர், அந்த ஒரு சிற்றூரில் சாப்பிட்ட அந்த பிரியாணி எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. அது எந்த பிரியாணி?
ஒரு கூரை மாதிரி ஒரு சின்ன கடை, ஆம்பியன்ஸில் எதுவுமே இல்லை. இங்கே என்ன இருக்கும், நல்லா இருக்குமா அப்படிலாம் கேட்டேன். பட் என்னோட ஃப்ரெண்டு சொன்னாங்க, நீங்கள் பள்ளப்பட்டி பிரியாணி ட்ரை பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு. ஒரு கரூர் பக்கம் தான். இப்போ என்னோட மோஸ்ட் ஃபேவரட் வந்து பள்ளப்பட்டி பிரியாணி.
பள்ளப்பட்டி பிரியாணி தான். பள்ளப்பட்டி பிரியாணி. அப்புறம்
எல்லா கலர்ஸும் நான் ஃபுட் டேஸ்ட் பண்ணிக்கிறேன். ரெட் கலர் பிரியாணி பார்த்துருக்கேன், கிரீன் கலர் பிரியாணி பார்த்துருக்கேன். பட் ஃபர்ஸ்ட் டைம் அங்கே ஒயிட் கலர் பிரியாணி இருந்துச்சு. அது Mysore style
white colour biryani.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு, புதுசா இருக்கு. அங்கே பக்கத்துலேயே இருந்து கம்னல்லி ஸ்ட்ரீட்டில் தனுஷ் மட்டன் பிரியாணின்ட்டு. ஸோ நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறோம். ஸோ எவ்ரி வீக்கெண்ட் நானும் என் ஒய்ஃப் வந்து ட்ராவல் பண்ணோம் ஃபுட்டுக்கோசரம். அது ரொம்ப ஃபேமஸ்.
தம்பி நெய்சோரா இருக்க போகுது.
இல்லை இல்லை, நான் செக் பண்ணேன் சார் எல்லா மசாலா. பட் நம்ம சாப்பிட்டு பார்த்தா எல்லா மசாலாஸ் அதில் இருக்குது.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
எது பாலா?
இல்ல யோசனை.
ஸோ ஹசான்ற ஒரு ஊருக்கு முன்னாடி ஒரு சின்ன கடையில் சாப்பிட்டோம். சீரக சம்பாவும் இல்லை, பாஸ்மதியும் இருக்காது, குட்டி குட்டி ரைஸாக. அது கூட ஒரு சிக்கன் கிரேவி ஒன்று கொடுத்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது.
அடாடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா, அருஞ்சுவை நாக்குல உட்கார்ந்து நடனம் ஆடுது.
ஆக்சுவலாக நிறைய இடத்துல அந்த சிற்றூர்கள் என்னன்னு கேட்டால் அந்த சீரக சம்பா அல்லது பாஸ்மதி யூஸ் பண்ணுறது இல்லை. அங்கே லோக்கலில் விளையிற ஒரு ரைஸ்.
ஒரு ரைஸ்.
ஹொஸ்கோட்டே, பெங்களூர்ல இருக்க ஹொஸ்கோட்டேக்கு வந்து இப்போ ரீசெண்டாக போயிருக்கும் போது அங்கே விடிய காலையில் 4 மணிக்கு ஒரு கிரேசி கூட்டம், கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் 2000 பேர், பெரிய பெரிய தேக்ஷால. அதாவது ஒரு நாளைக்கு 50 கிலோ 100 கிலோன்ட்டு
அப்படிங்கிறது என்ன சட்டி, அந்த
அந்த வாசனை இன்னும் நம்ம ஞாபகம் வந்துட்டு போகுது.
ஆமா, ஆயத்தோட அடியுது
அடைஞ்சிருச்சா?
இன்னொன்னு மட்டன்ல மட்டும் தான் பண்றாங்க, சிக்கன் பிரியாணி கிடையாது. ட்ரெடிஷ்னலா ஒரு பிரியாணி பண்றாங்க. அந்த பிரியாணி சான்ஸே இல்லை, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
ஊர் பேர் என்ன?
ஹொஸ்கோட்டே.
சிற்றூரில் சாப்பிட்ட ஒரு சிறந்த biryani.
Sir, Chennai to Salem towards கள்ளக்குறிச்சின்னு ஒரு ஊர் இருக்கு.
அத்திப்பட்டி லெவலுக்கு சொல்றீங்களேம்மா. சரி, கள்ளக்குறிச்சியே முக்கியமான ஊர் தான்.
அந்த ஊருக்குன்னு இருக்கக்கூடிய அரிசியில பண்ண பிரியாணி, அதோட டேஸ்ட் வந்து நமக்கு எந்த கடையிலயும் இங்க சாப்பிட்ட அந்த டேஸ்ட் வரல.
ஒரு சின்ன சந்தேகம். என்ன சந்தேகம்? என்கிட்ட இல்லாதது அவர்கிட்ட என்ன இருக்கு சொன்னீங்கன்னா நான் ஃபியூச்சர்ல கரெக்ட் பண்ணிக்குவேன்.
ஒரு வாட்டி ஃபர்ஸ்ட் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் எப்பெல்லாம் சேலம் போறோமோ அங்க சாப்பிட்டுட்டு தான் சேலம் போவேன்.
ஓ, அதுக்காகவே கூட சில நேரம் சேலம் போக வேண்டியதா.
என் மாமியார் ஊர் வந்து சேலம்.
அப்பா உங்களை மாதிரி கேரக்டர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி மிஷின் வந்தது ஒரு பெரிய வரப்பிரசாதம் சொல்லுங்க.
மூடு, ஒரே தான் லென்த் பண்ற.
செங்கல்பட்டு போற வழியில பரனூர்னு ஒரு வில்லேஜ் சார். அங்க வந்து ஒரு மண் பானையில பிரியாணி, அதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து மோர்ல வெங்காயம் போட்டு வச்சிருப்பாங்க.
சாதாரண ஒரு தள்ளுவண்டி கடை 75 ரூபாய்க்கு சாதா அரிசி தான் அவங்க யூஸ் பண்ணி செஞ்சிருக்காங்க.
எந்த ஒரு காஞ்சிபுரம் பக்கத்துல
வடபூண்டிப்பட்டு அப்படின்ற ஒரு கிராமம் போற வழியில சார். சாதா அரிசியில செஞ்ச மாதிரியே அந்த பிரியாணி இல்ல, ஃபிளேவரும் நல்லாவே இருந்துச்சு.
சார், கொங்கு சைடில் பல்லடம்ல வந்து என்னோட ஃப்ரெண்ட் வந்து ஒருத்தவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. இந்த பிரியாணியில் they use சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம் அரைச்சி அப்படியே ஒயிட் கலர்ல இருக்கும் சார் பிரியாணி. இவர் ஒயிட் பிரியாணின்னு சொன்னோன்னே எனக்கு அந்த பிரியாணி டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. அது நான் ஒரு வாட்டி தான் சாப்பிட்ருக்கேன். சிக்கன் பிரியாணி தான் சாப்பிட்டேன். ஆனால் அது மட்டன் அளவுக்கு அந்த டேஸ்ட் அது கொடுத்துச்சு.
பல்லடம் பக்கமா?
ஆமாம், பல்லடம் பக்கம்.
சிவகங்கையில் பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணா பிரியாணின்னு சொல்லி இருந்துச்சு இப்போ இல்லை அந்த கடை. அந்த பிரியாணி வந்து பச்சரிசியில் பண்ணுவாங்க. அந்த பிரியாணியை தேடி இன்னும் ஒரு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், நான் இன்னும் கிடைக்க மாட்டேது அந்த சுவை.
கேமரா கேமரா ஐயா, கேமரா எங்கேயா இருக்கு? கேமரா கேமரா எங்க பாருக்கு? கேமரா எங்கேயா இருக்கு சொல்லுங்க. கேமரா எங்க எவ்வளவு சுத்தி விட்டது?
அந்த பச்சரிசியில் வந்து மட்டன் போட்டு பண்ணுவாங்க பிரியாணி. அதுக்கு வந்து தால்ச்சா கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் ஒன்று வாங்கிட்டு பத்தாது. ஸோ அண்ணே ஒரு பாதி கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி டெய்லிலாம் போய் சாப்பிடுவோம்.
சார், எல்லாரும் மெட்ராஸில் கிடைக்கிற லகான் கோழி பிரியாணி பற்றி யாருமே பெருசாக ஹைப் பண்ண மாட்டாங்க சார்.
அதில் என்ன ஸ்பெஷல் லகான் கோழி பிரியாணி?
லகான் கோழியும் இப்போ அந்த சண்டை சேவல் மாதிரி நல்லா ரெட்டிஷ் மீட்டாக இருக்கும். அது வந்து முட்டைக்காகவே எடுக்கப்பட்ட மீன் கறி அது. லகான் கோழி நிறைய ட்ரிபிள் கெயின் அந்த ராயப்பேட்டை அந்த ரீஜனில் நிறைய இருக்கும். இப்போ எல்லா கடையுமே பிராய்லர் ஆயிடுச்சு. ஆனால் வந்து பப்ளிக் இந்த பிராய்லர் மேலே இருக்க முகத்தில் இந்த லகான் கோழி மறைஞ்சிச்சு. இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப இன்ஃபியூஸ்டாக இருக்கும். அந்த மீட்டில் வந்து ஒரு ஜூசினஸ் எதிர்பார்ப்போம். அது வந்து மட்டனில் இருக்கும், சிக்கனில் பெருசாக இருக்காது. பட் லகான் கோழி பிரியாணியில் அது இருக்கும். அதை நீங்கள் வந்து இப்போ கறியை அறுத்தீங்கன்னா உள்ள வந்து இந்த உள்ள அப்படியே கொத்தா இருக்கும் முட்டை, அந்த மாதிரி இருக்கும். லகான் கோழி கட் பண்ணும் போதே அப்படிதான் இருக்கும். மீட் வந்து நமக்கு ரொம்ப கம்மியாக கிடைக்கும்.
இப்போ நான் எங்கள் வீட்டில் அவ்வளோ சாப்பிட முடியாது. ஸோ நண்பர்களும் என்னுடைய மாமியார் வீட்லேயும் மதரோட வீட்டில் கொடுத்து அமிச்சேன். ஒரு 10 வருஷம் முன்னால் நெல்லூர் போயிட்டு வர எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிது. வண்டியில் வந்து பாட் பிரியாணி, சட்டி பிரியாணி வச்சிருக்கிறதா சொன்னாங்க. நல்ல ஒரு சைஸில் மட்டன் பிரியாணி. அதுக்கப்புறமா எத்தனை வாட்டி நான் நெல்லூர் போகிற வாய்ப்பு கிடைக்குதோ, மாப்பிள்ள நெல்லூர் போறீங்களா, தவறாம பிரியாணி
சட்டி பிரியாணி வேண்டது.
என்ன நீ கேக்குற? இனிமே நான் தானே கேட்கணும்.
ஓகே, ரெண்டு பக்கமே பிரியாணி லவர்ஸ் இருக்கீங்க. பிரியாணியை எப்படி சாப்பிடும்போது அது பிளிஸ் அப்படின்னு ஃபீல் ஆகும்?
முதல்ல டேபிளில் வந்து நல்ல தலவாழை இலையை போட்டு விரிச்சுக்கிட்டு சுட சுட அந்த பிரியாணி சீரக சம்பா நல்லா குழஞ்ச பிரியாணி சென்டரில் வச்சோன்னா அதில் மட்டன் பீஸ் அப்படியே மேலே நிற்கும் அங்கே.
ஆமா, ஆயத்தோட வடியுது
அடைஞ்சிருச்சா?
இந்த வாழையில வந்து பிரியாணி சூட்டில் வந்து அப்படியே இழகும். அப்போ அந்த வாழை இலையும் அந்த அரிசியும் சேர்ந்து ஒரு ஒரு டெக்ஸ்டர், ஒரு ஃப்ளேவர் இருக்கும். அதை எடுத்து முத வாய வைக்கணும்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
அடுத்து ரைட் சைடு தயிர் பச்சடி, சென்டர்ல வந்து பன் அல்வா, இந்த பக்கம் வந்து அவிச்ச முட்டை.
எப்படி
நல்லா இருக்கு?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
நல்லா இருக்கும்போது
பாரபட்சம் பார்க்காம ஒரு வாய் தயிர் பச்சடியோட சேர்த்து பிரியாணி, ஒரு வாய் வந்து முட்டையோட சேர்த்து ஒரு பிரியாணி. அப்பப்போ வந்து காரம் தூக்கும் போது வந்து நியூட்ரலைசர் மாதிரி பன் அல்வா வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன்.
கொய்யால கொய்யா கொய்யா.
நீங்க பிரியாணி பத்தி ஒரு புக் எழுதிருக்கீங்களா?
ஆமா சார். ஆமா.
என்ன புக் அது?
பிரியாணிசம் அப்படின்னு ஒரு புக்.
பிரியாணிசம் டைட்டில் பாருங்க, உயிருள்ளவரை உஷா மாதிரி உயிருள்ளவரை பிரியாணி.
ஆனா பேபி, இந்த மாதிரி தீவிர ரசிகர்கள் உனக்கு இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுல உன்னை யாரும் அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது.
நெய் ஊத்திட்டு வாழையில போட்டு மூடி அதை தம் வச்சு அந்த வாழையோட ஸ்மெல்லோட எடுத்து சாப்பிடும் போது அது ஒரு தனி டேஸ்டா இருக்கும் சார்.
கல்யாண வீட்டில் சார் அந்த இலை போட்டுருவாங்க. இலை போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அந்த சட்டியிலேருந்து ஃபஸ்ட்டு பிளேட்டு வர்றதுக்கு அந்த வெயிட் பண்ணி நம்ம எவ்வளோ காசு கொடுத்து வெளியில் ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் அந்த மனநிறைவு இருக்காது சார்.
கரெக்டாக உங்களுக்கு முன்னால் வைக்கிறப்ப காலி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும்?
தட்டை அடுத்து எடுத்துட்டு வரணும். எடுத்துட்டு வந்துட்டு ஆப்போசிட்டுக்கு போயிடக்கூடாது. நம்ம தெருல
ஆப்போசிட்டுக்கு போயிடக்கூடாது.
போயிடக்கூடாது.
எந்த ஒரு கல்யாண பிரியாணி நீங்கள் சாப்பிட்ட வரைக்கும் சூப்பர்
சார்? சென்னை அடிச்சுக்க முடியாது சார்.
கேட்டுக்க.
அப்புறம் நம்ம ஊர் சைட்லாம் பசங்க கும்பலாக சேர்ந்துட்டு ஒரு இடத்துல பிரியாணி செஞ்சுட்டு அந்த பிரியாணிக்கு ஒரு 10 பேரை கேங்காக உட்காந்துட்டு அந்த கேங்கில் ஒரே ஒரு இலையில போட்டுட்டு.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
அதுல ஒரு கேரக்டர் உட்காந்துட்டு என்னப்பா ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டுட்டே இருக்குமே.
அவர் வந்து கொஞ்சம் பாஸ் மாதிரி சார்.
ஆனா மொத ரவுண்ட் அவர் தான் சாப்பிடாப்ல இல்ல?
ஆமா சார்.
அது நான் தான்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
இப்போ ஒவ்வொரு ஒரு பிரியாணியா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வரப்போறது நம்மளுடைய பக்கத்து ஸ்டேட் பிரியாணி, கேரளாவின் பிரியாணி. Let's welcome Kerala biryani. கேரளால என்ன பிரியாணி இது?
ஸோ தலசேரி.
தலசேரி பிரியாணி. அது இது என்னங்க இது?
மலபார் பிரியாணி.
இது என்னமோ சைட் டிஷ் ஒன்று வைக்கிறீங்களே, யாருக்கு தலசேரி வேணும், யாருக்கு மலபார் வேணும்?
சம்மந்தி சார். இது
மலபார். உங்களுக்கு தலசேரி. ம், ரெண்டுல எது பிடிச்சிருக்கு?
எனக்கு இது பிடிச்சிருக்கு சார்.
ஓ, தலசேரி.
ஆமாம் சார்.
உங்க ஃபர்ஸ்ட் சாய்ஸ் மலபாரா தலசேரியா?
மலபார் தான் சார்.
கேரளாவை தொடர்ந்து அடுத்து வரவிருப்பது குஜராத் பிரியாணி. Let's welcome. இது என்ன என்ன கிழங்கு? இது என்ன உருளைக்கிழங்கா?
உருளைக்கிழங்கு சின்னதா வந்து
உருளைக்கிழங்கு இருக்குது. என்னங்க பிரியாணியில சிக்கனே காணும்?
Mutton sir.
ஏப்பா இது நல்லா இருக்குப்பா பார்க்க. ஸோ அடுத்து வரவிருப்பது பெங்கால் பிரியாணி. மீன்லாம் வேற சைட் டிஷ்ஷாக இருக்கும் அப்படின்னாங்க முதல்ல. வாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நாங்கள்லாம் பிரியாணினா முதல்ல மேலே சிக்கன் பீஸ் கிடக்கா மட்டன் பீஸ் கிடக்கான்னு பார்ப்போம். பார்த்தோம்னா இத்த தண்டி உருளைக்கிழங்கு கிடக்கு. எப்படிமா இருக்கு மதுரை?
சார் மிரட்டுது சார்.
மிரட்டுதா? பிரியாணி பயணத்தில் அடுத்து வரவிருப்பது கர்நாடகா பிரியாணி. நான் சின்ன பிள்ளையா இருந்தப்ப சிம்பிளாக ஒரு பிரியாணி செய்வாங்க ஊரில், அதே மாதிரி. ஸோ படை வீரர்களுக்கு டக்குன்னு ஒரு எனர்ஜி வர்றதுக்காக கொடுக்கப்பட்ட உணவு தான்.
உணவு தான் இதுங்க. ஆமாங்க.
ஸோ அடுத்ததா என்ன பிரியாணி அப்படின்னா ஏகப்பட்ட பிரியாணி இருக்கு. யாரெல்லாம் சாப்பிட ட்ரை பண்றீங்க?
கத்திரிக்காயும் சேர்த்து எடுத்துங்க, நல்லா இருக்கும்.
நீ எந்த ஊரு?
முதுகுளத்தூர், ராமநாதபுரம்.
ஓ, ராமநாதபுரமா?
டேய் வண்டி எடுக்கடா.
இந்த காணொலியை பார்த்து விட்டு அப்படியே போகக்கூடாது. கீழே 3 பொத்தான் இருக்கும், அதான் அமுக்கணும். பதிவுன்னு ஒரு சிவப்பு கலரில் ஒரு பொத்தான் இருக்கும், அதை போய் அமுக்குனா தான் உங்களோட வருகை பதிவாகும். இப்போ எங்களுக்கு 40,000 பதிவுகள் கிட்ட இருக்குது. நீங்கள் வந்தால் தான் ஒரு 1 லட்சம் பதிவாவது வரும். பதிவு பண்ணணும்.